Hi, I'm Soundarya. நான் 3 இயர்ஸாக ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இங்கே அகத்தியர் பிரமிடுக்கு என்னோட சிஸ்டர் வந்து சஜஸ்ட் பண்ணி நான் வந்து இங்கே வந்தேன் for a good experience. So இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணோம். லைக் மௌனம், மொபைல் டீடாக்ஸ் அண்ட் ட்ரெக்கிங் போகிறது, அதுக்கப்புறம் like complete meditation for more than 5 hours எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. So the place, the ambience எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. The food எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் மௌனம் வந்து எப்படி இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். பட் ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. யாரோடையுமே பேசணும்னு கூட இப்போவுமே பேசணும்னு தோணல. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் ஃபுட்டு பொறுத்த வரைக்கும் ஃபுட்டு ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு. அண்ட் then எல்லாரோடையும் ரொம்ப நல்லா கனெக்ட் ஆச்சு. ரொம்ப ஒரு ஹோம் ஃபீல் கொடுத்துச்சு இந்த பிளேஸு. எல்லாம் சுற்றி மவுண்டெயின்ஸு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஈவினிங் டைம்ஸ்லேயும் மார்னிங் டைம்ஸ்லேயும் சன்ரைஸ் அண்ட் சன்செட் ரெண்டுமே பார்த்தோம். ஸோ சன்ரைஸ் பார்க்கும்போது அந்த மவுண்டெயின்ஸோட வியூ அண்ட் சன்செட் பார்க்கும்போது மவுண்டெயின்ஸோட வியூ எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் லைட்டாக ஒரு ரெயின் எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருந்துச்சு. திடீர்னு ஒரு செம விண்டு, அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ யா, ஓவராலாக ரொம்ப சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் meditation பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிலாக்ஸ்டாக, எவ்வளோ டென்ஷனோட வந்தாலும் அது எல்லாமே ஒரு 1 hour மெடிடேஷன்லேயே எல்லாமே கம்ப்ளீட்டாக நம்மளோட டென்ஷன் எல்லாமே போயிடும். கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணேன் நான். ரொம்ப காமாக இருந்துச்சு. ஸோ இப்போவுமே அதே தான். மேபி இன்னைக்கு நான் வந்து கிளம்ப போகிறேன். பட் ஸ்டில் எனக்கு வந்துட்டு ரொம்ப காமாக ஃபீல் பண்ணுறேன் நான். ஸோ மேபி நாளையிலேருந்து நான் ஒரு நியூ லைஃப் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே ட்ரை பண்ணலாம். So finally, thank you PYMA for giving me this such experience. Thank you so much.